அப்போ தான் வந்து உங்களுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கிடை கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி வந்துக்கிறேன். ஒரு லைக் போடுங்க, அப்படியே like. Hello friends, Srinivasan chef channel அனைவருக்கும் வணக்கம். இன்னும் இருக்கிறவங்களாம் லைக் போடுங்க, லைக் போடுங்க. என்னோட சேனலுக்கு வாங்க, Subscribe பண்ணுங்க. என்னோட சேனல்ல இருந்து தான் என்னை தெரியும் உங்களுக்கு இல்லைங்களா? நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. அதனால வந்து கமெண்ட்ல போடுங்க, அப்பதான் எனக்கு தெரியும். லைக் போடுங்க, கமெண்ட்ல போடுங்க. இன்னைக்கு சண்டே தானே, நீங்களாம் நல்லா ஸ்பெஷல் சாப்பாடு என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு போடுங்க. இன்னைக்கு ஸ்பெஷலெல்லாம் நான் செய்யலை. முட்டைக்கோஸ் கடலப்பருப்பு போட்டு கூட்டு, ரசம், மோர் என்னோட சமையல் இன்னைக்கு அதான். உங்களோட சமையல் என்னன்னு கமெண்ட்ல போடுங்க. வாங்க வாங்க, லைக் பண்ணுங்க. வர்றவங்க அப்படியே லைக் போட்டுருங்க. இப்போ புக்கு தான் இருக்கு என்கிட்ட, ஏதாவது படிக்கலாம். ஆனால் நீங்கள்லாம் லைக் போடுங்க. உங்களோட பேசணுங்கிறதுக்காக தான் பார்த்துட்டு இருக்கிறேன். காலையில வந்து எங்க வீட்டில் அரிசி தோசை, இட்லி காட்டுவோமில்ல அந்த அரிசி தோசை, அப்புறம் வந்து கடலை முத்து சட்னி, கடலை முத்து சட்னி. அப்புறம் உங்களுக்கு சவுண்ட் வருதுங்களா? சவுண்ட் வருதா? சவுண்ட் வருதா? சவுண்ட் வருதா? ஏன்னா ஏதாவது அமுத்திட்டோம்னா சவுண்ட் வராது, அதுக்காக கேட்குறேன். வருதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க கமெண்ட்ல போடுங்க, அப்பதான் நான் பேச முடியும். பரவாயில்ல வாங்க எல்லாரும், அப்புறம் தானே பேசணும். சும்மா பேசணும்னா உங்களுக்கு தெரியாதுல்ல. இது என்னது? தந்திமி தாமென வேயங்கள் கண்ணகை தாயை வணங்கிடு வீரர் எல்லோரும். தந்தினி தாமென வேயங்கள் கண்ணகை தாயை வணங்கிடு வீரர் எல்லோரும். அந்தி திறந்திலை ஆனை முகத்தானை ஆரணனை பணிந்தேது துதிப்பீர். நீங்க கமெண்ட்ல போட்டீங்கன்னா தான் நான் பார்த்து என்னன்னு பார்க்கலான்னு சொல்லி தான் கண்ணாடி போட்டுட்டு இருக்கிறேன். இல்லைன்னா போட வேண்டியதில்லை. நீங்க கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் பேச முடியும்.